வணக்கம். திண்டுக்கல் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இது. தொடர்ந்து தேர்தல் பணிக்காக நிர்வாகிகளை இன்னும் உத்வேகப்படுத்துவதற்கான கூட்டம்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில நீங்க வந்து பாஜகவோட கூட்டணி வந்து இருக்கு, என்டிஏ கூட்டணியில இணைஞ்சிருக்கீங்க. இப்போ வரக்கூடிய 2026 தேர்தல் வந்து உங்களுடைய கூட்டணி சார்பாக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
உறுதியாக திமுக ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்கு எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டு மக்கள் துணையோடு மாபெரும் வெற்றி பெறுவோம்.
2024 தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்து அதிமுக கூட்டணியில இடம்பெறுமா, இல்ல தேசிய ஜனதா பாரதிய ஜனதா கூட்டணியில இடம்பெறுமா சார்?
24 26 ஏற்கனவே நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம்.
24.
இதுல என்ன இது புதுசு புதுசா கேள்வி கேட்குறீங்க?
இல்ல சார், இப்ப 2026 வந்து நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறீங்க, அதிமுக இப்ப கூட்டணியில சேர்ந்திருக்கு. வர தேர்தல்ல நீங்க அதிமுகவோட சேர்ந்து போட்டியிட போறீங்களா, இல்ல தனிச்சு நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி
எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 8 ஆண்டுகள் ஆகிறது ஆரம்பித்து. நாங்கள் தனி கட்சியாக அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிற இயக்கமாக செயல்பட்டு வருகிறோம். ஏற்கனவே 24 பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்கள் அங்கம் வகித்தோம்.
அதிமுகவோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
என்னங்க
அதிமுகவோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைய வாய்ப்புகள் இருக்கா?
யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க எடப்பாடி தலைமையில ஆட்சிக்கு எலெக்ஷன் இருக்கீங்க. நீங்க வந்து எடப்பாடியை வந்து எதிர்த்து போய் பேசிட்டு இருக்கீங்க. எப்படி இந்த கூட்டணி உங்களுக்கு போகும்?
அதாவது தமிழ்நாட்டு அரசியல் மாத்திரம் இல்லை, இந்திய அரசியலை பார்த்தா பல கட்சிகள் ஒருவருக்கு எதிராக இருந்து தேர்தல் நேரத்தில் ஒரு பொது நோக்கத்தில் ஒன்றிணைந்து வருவது கடந்த காலத்தில் நடந்து வந்திருக்கு. திமுக ஆட்சியை கலைத்ததே 76ல காங்கிரஸ். அந்த காங்கிரஸோட 79 பாராளுமன்ற தேர்தலில் திரு கருணாநிதி அவர்கள் கூட்டணி வைத்திருந்தார். இது போல பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். அதனால எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒரே இலக்கு தீய சக்தி திமுகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் ஒத்த கருத்து உள்ள கட்சிகளை எல்லாம் கூட்டணியில் இணைக்கிறோம். அவ்வளவுதான்.
அதே தமிழக
நீட் தேர்வை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. சட்டசபையில் தீர்மானத்தையும் சொல்லியிருக்காரு.
இப்ப பாஜக கூட்டணி வச்சிருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சட்டம் கொண்டு வரா, இல்ல அவங்க கூட்டணி
இது நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
ஆனா தமிழக சட்டப்பேரவையில எந்த உறுப்பினர் கேட்டாலும் சபாநாயகரே வந்து கேள்வியும் அவரே சொல்லிடுறாரு, பதிலும் அவரே சொல்றாரு. அப்ப சட்டப்பேரவை சரியா நடக்குதா?
திமுக ஆட்சியில எதுவுமே சரியா நடக்கல. தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றாம இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் கூட தங்களது உதவித்தொகைக்காகவும் தேர்தல் வாக்குறுதியில திரு ஸ்டாலின் அவர்கள் 21 அறிவித்ததெல்லாம் செய்து கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து போராடி வர்றாங்க. அவர்கள் எல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது போல அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த மக்கள் விரோத ஆட்சியில, திமுக ஆட்சியில எதுதான் சரியா நடக்கும்னு நம்புறீங்க நீங்க?
சார், தேர்தல் வாக்குறுதியில முக்கியமான வாக்குறுதி வந்து கொடுத்த நீட் தேர்வு முதல் கையெழுத்துனாங்க. ஆனா இப்ப 4 வருஷம் முடிஞ்சிருச்சு, அது வந்து நிறைவேற்றல. இப்ப வந்து கையெழுத்து இயக்கம்னு சொல்லி வாங்க சட்ட போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நேற்று சட்டப்பேரவையில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூட்டணியை வந்து நாங்க வந்து வந்தாதான் வந்து நீங்க இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பாஜகவோட சொல்லுங்கன்னு சொல்லி அதிமுக இது பண்றாரு. அப்படி சொல்லும் பட்சத்துல திமுக அவருடைய பொய் வாக்குறுதின்றதை வந்து ஒத்துக்குதா?
அவங்க வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாம ஏமாற்றி வர்றாங்க. இந்த நீட்டு தேர்வுல கையெழுத்து போடுறதுக்கு ஒரே கையெழுத்துல நீட் தேர்வை விளக்கிடுவோன்னு அவரும் சொன்னாரு, அவர் பையன் துணை முதலமைச்சர் சொன்னாங்க. அவருக்கு கையெழுத்து மறந்து போயிட்டு அதனாலதான் போடலை. அதனால இந்த 26 தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஆட்சி தேர்தல் முடிவில் இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு மக்கள் இவர்களுக்கு தகுந்த பாடம் போட்டாங்க.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரா சார்? அதை பத்தி என்ன சார்?
ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அது மாதிரி அவர் ஒரு முன்னணி நடிகர், அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார்.
சார், RN Ravi அவர்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் எல்லாம் பிரித்து மீண்டும் இதனால வந்து இந்த உயர்கல்வி வந்து பாதிக்கப்படுது.
நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு
உச்சநீதிமன்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தை ஆளுநர் இப்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆளுநர் வந்து நியமனம் பண்றது வந்து தமிழக அரசு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து ஆளுநர் ரவி வந்து கூட்டம் போட்டிருக்காரு. துணை ஆளுநர் கூட்டம் போடுறது இதை பத்தி என்ன சொல்லுவாங்க?
இல்ல, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில அதை மீறி ஆளுநர் நடக்க முடியாது, நடக்க மாட்டார். இவர் கூட்டம் போட்டிருக்கிறது அந்த தீர்ப்பின் எதிரானதா இல்லையா என்பது நமக்கு தெரியல.
இப்ப வந்து பார்த்தா துணை ஆளுநர் நியமனம் பண்றது வந்து தமிழக அரசு தான் சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே சொல்லி சட்டம் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஆளுநர் வந்து இப்ப அவர் தலைவர் கிடையாது. இப்ப கூட்டம் போட்டிருக்காரு, அதை பத்தி சொல்லுவாங்க.
அதுதான் சொல்றேன், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இது போன்ற கூட்டம் போடுவதிலிருந்து ஆளுநரை கட்டுப்படுத்துதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதனால அது சம்பந்தமா நம்ம சட்ட வல்லுநர்களை விசாரித்து விட்டு தான் பதில் சொல்ல முடியும். நான் மாங்காய் புளித்ததுன்னு பதில் சொல்ல முடியாது.
2026 உயர்கல்வி
ஏற்கனவே கேட்டுட்டாங்க.
கக்கன் அண்ணாதுரை மிகப்பெரிய தலைவர். நேற்று ஒரு செய்தி வெளிவந்திருக்கு, ஆண்கள் பெண்கள் கழிவறையில அவங்க பேர் அந்த மக்கள் எடுக்கிற கோரிக்கை கழிப்பறைக்கு கக்கன் அண்ணாதுரை மிகப்பெரிய தலைவர்.
கழிப்பறைக்கு
அவங்க
கழிப்பறைக்கு முன்னாள் அமைச்சர் கக்கனும் அதே மாதிரி அண்ணாதுரை இந்த பேரை வந்து வச்சிருக்காங்க.
யாரு
திமுக ஆட்சி
பேரறிஞர் அண்ணா பேரையும்
கக்கன் பேரை
கக்கன்ஜி பேரையும் வந்து கழிப்பறையில வந்து எழுதி வச்சிருக்காங்க.
எங்க
திருவண்ணாமலையில.
அது யாரு எழுதுனது?
கவர்மெண்ட்.
இந்த ஆட்சி ஒரு துக்ளக் ஆட்சி மாதிரி நடக்குது, காமெடி ஆட்சி. இதை எதை வேணாலும் எழுதி வைப்பாங்க. அடுத்தது அவங்க அப்பா பேரை கூட எழுதுவார் அவரு. அதனால
நயினார் நாகேந்திரன் வந்து சேலத்துல பேசும்போது இலையின் மீது தாமரை மலர்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நான் அர்த்தம் என்ன சார்?
நேத்தே நான் சொல்லியிருக்கிறேன், ஓமையா சொல்லியிருக்காரு ஒரு கூட்டணி அமைந்ததை. இந்த குளத்துல பாத்தீங்கன்னா தாமரை இலைக்கு மேலதான் மலர் மலருது, தாமரை பூ. அதனால அது ஒன்றும் இலையை அழிச்சிடுறது இல்லை. அதனால அது அவர் சொல்லியிருக்கிறது ஒன்றும் தவறா எனக்கு தெரியல.
இப்ப பாருங்க,
வக்பு சட்டத்தை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போதான் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரட்டும்.
ஆனா இப்ப எம்சாண்டு பீசாண்டு இது ஃபுல்லாவே வந்து அவங்க ஒரு வாரம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரேட்டு பாத்தீங்கன்னா 6000 ரூபாய் 7000 ரூபான்னு சொல்லி இன்னையில இருந்து ஏத்திட்டாங்க. ஆனா இதுவரையிலும் அமைச்சர் என்ன பேசுனேன் நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்காம இப்ப ரேட்டை ஃபுல்லா ஏத்திட்டாங்க. இதனால கட்டுமான தொழில் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பாதிப்பு. அதை பத்தி
இந்த ஆட்சியில கட்டுமான தொழில் மாத்திரம் இல்லை, அனைத்து தொழில்களுமே, அன்னைக்கு கூட நெசவாளர்கள்லாம் உண்ணாவிரத போராட்டம் இருக்காங்க. அனைத்து தொழில்களுமே விவசாயம் உட்பட அனைவருமே பாதிக்கப்படுகின்ற நிலை தான் நீடிக்கிறது. இந்த ஆட்சிக்கு முடிவுக்கு வந்தால்தான் இதுக்கெல்லாம் விடிவு வரும்.
2026 தேர்தலில் எம்ஜிஆர் முத முத நின்று ஜெயிச்ச தொகுதி இது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
வணக்கம். TAMIL POWER NEWS subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.